வணக்கம். செல்வகுமாரின் மதியம் 12:30 வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 ஜனவரி 24 சனிக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. அதற்கு முன் தலைப்புச் செய்தி. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய வடகடலோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மதியம் மாலை கனமழை பொழிவு காத்திருக்கிறது. மெல்ல வந்து மெல்ல விலகக்கூடிய, நீடித்து நின்று பல மணி நேரங்கள் சற்று கனமழையாக கொடுப்பதற்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. இந்த மழை காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை, கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கும் படிப்படியாக முன்னேறும். அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை நாளை மறுநாள் முன்னேறி 26ஆம் தேதி இரவு வரை இந்த மழை பொழிவு உங்கள் ஊருக்கு எப்பொழுது தொடங்கும், எப்பொழுது நிறைவடையும் என்பதை இந்த அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெறுக. வங்கக்கடலிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது வட இலங்கையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தில் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்கிங்க. தமிழ்நாடு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்திருப்பது, தமிழகம் இலங்கை கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் பகுதிகளின் மேல் கிழக்கு திசை வளிமண்டல அலை, கிழக்கு திசை வளிமண்டல அலை ஈஸ்டர்லி வேவ் நிலவுகிறதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதில் தாழ்வு நிலை பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை. தமிழகம் இலங்கை கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடற் பகுதிகளின் மேல் கிழக்கு திசை வளிமண்டல அலை ஈஸ்டர்லி வேவ் நிலவுகிறது என்று மட்டும் சொல்லியிருக்கிறது. இந்த கிழக்கு திசை ஈஸ்டர்லி வேவ் எப்படி வருதுன்னா, இலங்கைக்கு வடக்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய சுழற்சி தான் ஈர்க்கிறது. புரியுதுங்களா? இது சுழற்சியை ஈர்க்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு உள்ளே நுழைந்து தென் மாவட்டங்கள் கடலோரம் வரைக்கும் பயணித்து பிறகு இலங்கையை சுற்றி கொண்டு வருகிறது. அவ்வளவுதான். கிழக்கு திசை காற்று ஈர்ப்பதற்கு ஒரு சக்தி இருக்கணும். அந்த மோட்டார் தான் தாழ்வு நிலை. அது இலங்கையோட வடக்கு பகுதிக்கு வந்திருக்கிறது. இது இலங்கையோட வடக்கு பகுதி வழியாக, பாக் ஜலசந்தி வழியாக, மன்னார் வளைகுடா வழியாக, குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் மழை பொழிவு தற்பொழுது கடலோர மாவட்டங்களில் தூறலாக தொடங்கியிருந்த மழை வலுத்த பலத்த மழையாக மாறியிருக்கிறது. தற்பொழுது நேற்றைக்கே மழை தொடங்கியது. 1 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர், 1.5 சென்டிமீட்டர் வரைக்கும் பல இடங்களில் இருந்ததை நேற்றைக்கு அறிவித்திருந்தேன். இன்றைக்கு டெல்டாவில் தொடர்ச்சியாக தூறல் தூறிக்கொண்டே இருக்கிறது. இதில் மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் காரைக்கால் சுற்றுவட்டார பகுதியெல்லாம், அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர்ல நல்ல மழை பொழிந்து வருகிறது. இதை விட கூடுதல் மழை பொழிவு எங்கே பொழியுதுன்னு பார்த்தீங்கன்னா தற்பொழுதுதான் தொடங்கியிருக்கு. பரங்கிப்பேட்டை பகுதியிலிருந்து அப்படியே படிப்படியாக உள்ளே முன்னேறி கொண்டிருக்கிறது மழை. இன்னும் கூடுதல் மழை எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் முதல் உள்ளே முன்னேறி நல்ல மழைப்பொழிவை செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், திருப்போரூர் மற்றும் சிறுசேரி உள்ளிட்ட பகுதிகள், தாம்பரத்துக்கு தொடங்க போது வலுவான மழை. இப்போ எல்லாமே இந்த முட்டுக்காடு, விஜிபி, திருப்போரூர், மாமல்லபுரம் இந்த பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இதை விட சிறுசேரிக்கு வடக்கே கேளம்பாக்கம் மற்றும் திருவான்மியூரில் இன்னும் சற்று நேரத்தில் கனமழையாக இன்றைக்கு மதியம் மாற இருக்கிறது. சுமார் 2:30-3 மணிக்கெல்லாம் திருவான்மியூரில் மிதமானது முதல் சற்று கனமழையாக மாறும். அதாவது பெருங்குடி மற்றும் துரைப்பாக்கம், அப்படியே பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் இந்த பகுதியெல்லாம் நீலாங்கரையெல்லாம் கனமழையாக ஒரு 2:30-3 மணிக்கு தொடங்கிறோம். 2 மணி 2:30க்கெல்லாம் தொடங்கிறோம். இதில் 1:30, 1:45, 2 மணிக்கெல்லாம் சிறுசேரி, திருப்போரூர் இந்த பகுதிக்கெல்லாம் தொடங்கிறோம். கேளம்பாக்கம் மற்றும் அப்படியே உள்ள காரப்பாக்கம் இந்த பகுதி எல்லாமே மழைப்பொழிவு. அதாவது ஈசிஆர் மற்றும் அதன் ஒட்டியுள்ள எல்லா பகுதிகளுக்குமே. பிறகு படிப்படியாக சென்னை மாநகரத்திற்கு சுமார் ஒரு 3:30-4 மணிக்குள்ளே தொடங்கிறோம். 3, 3:30க்குள்ளே தொடங்கிறோம். இந்த மழைப்பொழிவு உள்ளே நெருங்க நெருங்க தூறல் வந்து உள்ளே எல்லா வட உள் மாவட்டங்களுக்கும் கிடைக்க தொடங்கிடும் தூறல். அப்படியே பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கெல்லாம் தூறல் தொடங்கிடும். கடலோரம் கனமாக மாற மாற உள்ளே தூறல் தொடங்கும். இந்த கனமழை என்பது உள்ளே வரும். அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு மாலை கடலோரம் தொடங்கும் மழை மெல்ல முன்னிரவு நள்ளிரவில் உள்ளே வந்துடும். கடலோரத்தில் அதாவது திருவள்ளூர் சென்னைக்கு கொஞ்சம் இடைவெளி கொடுத்தது போல் இன்றைக்கு முன்னிரவு இருக்கும். இருந்தாலும் மீண்டும் நாளை அதிகாலையில் மீண்டும் கனமழையாக மாறிடும் சென்னை திருவள்ளூர். குறிப்பாக பாருங்க, இன்னும் சற்று நேரத்தில் பேசு பொருளாக போகிறது ஊடகங்களில். அனைத்து ஊடகங்களையும் தொலைக்காட்சிகளையும் சென்னையில் கொட்டும் மழை என்ற ஒரு தலைப்புச் செய்தியே ஓடிட்டு இருக்கும். நேரலைகள்லாம் மழை துரித்த நேரலைகள்லாம் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கும். அப்படிப்பட்ட மழை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க போகுது சென்னை மாநகரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு. தொடர்ந்து நீடித்து நின்ற மழை சென்னைக்கு தெற்கு வடக்கு பகுதியிலையும் இருக்கும். தென் சென்னையை விட வட சென்னையும் இருக்கும், தென் சென்னையை விட வட சென்னையும் இருக்கும், பழவேற்காடு வரை இருக்கும். ஆனால் சென்னை மாநகரத்திற்கும் தெற்கே மாமல்லபுரத்துக்கும் இடைப்பட்ட செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கிறது மாலை 4:30-5 மணிக்கெல்லாம். இது திருவள்ளூரில் முதல்ல கொஞ்ச நேரம் விலகி நள்ளிரவு வரை வட சென்னை விலகி இருக்கும். இருந்தாலும் தென் சென்னை மற்றும் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கும் அந்த மழை. அப்படியே திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் நாளை காலைக்குள்ளே தொடங்கிடும். அப்படியே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் உள்ளே விருத்தாச்சலம் வரைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு இப்போ மெல்லிய தூறலாக மன்னார்குடியெல்லாம் காலையிலிருந்து ஓயாமல் தூறிக்கொண்டே இருக்கிறது. இந்த தூறல் மழை என்பது மீண்டும் தொடங்கி தீவிரமடையும், அதாவது கொஞ்சம் தீவிர மழையாக மாறும். இப்போ கேளம்பாக்கத்தில் கனமழை பொழிந்து வருகிறது. கேளம்பாக்கம் கனமழையாக பொழிந்து வருகிறது. நாளைய இன்றைக்கு இன்னும் சற்று நேரத்தில் அந்த தகவலாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல இன்றைய மழைப்பொழிவு இலங்கையில், வட இலங்கையில் பொழிந்து கொண்டிருக்கு. ஏன்னா காற்றில் ஒரு முறிவு இருக்கும். சென்னையில் நுழையிற காற்று நேரடியாக இப்பொழுதைக்கு எங்கே போகாது, சேலத்துக்கு போகாது. சென்னையில் நுழைந்து டெல்டாவுக்கு வரும், கடலூரில் நுழைந்து டெல்டாவுக்கு வரும். அதே போல் இலங்கையில் அதே மாதிரி தான் முல்லைத்தீவுக்கு வரும். அதாவது எங்கே நுழைந்தா காங்கேசன்துறை நுழைந்து அப்படியே தலைமன்னார் வரும், யாழ்ப்பாணம் நுழைந்து தலைமன்னார் வரும். அப்படிப்பட்ட காற்றாக இருக்கும். இதனால என்ன ஆகும்னா காற்று வேகம் திசை மாறும் பொழுது, காற்றில் ஏற்படக்கூடிய முறிவு ஏற்படும் பொழுது, வேகம் குறையும் பொழுது அங்கே காற்று தேங்கும், அங்கே குளிர்காற்று இணையும் பொழுது நீடித்த நின்ற மழை, நின்று பொழியும் மழை, மெல்ல வந்து மெல்ல விலகும் மழை பொழிவு கிடைக்க இருக்கிறது என்றுதான் நம்ம சொல்லணும். மழை படிப்படியாக டெல்டா மாவட்டங்களில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். டெல்டாவை விட இன்றைக்கு அதிக மழை எங்கே எதிர்பார்க்கப்படுகிறதுனா இன்றைக்கு முன்னிரவு நள்ளிரவில் கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, டெல்டாவிலேயே மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், விழுப்புரம், புதுச்சேரி இதன் சுற்றுவட்டார பகுதியும், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், அதற்கு உள்ளே திருவண்ணாமலை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு முன்னிரவு காத்திருக்கு. அதே நேரத்தில் அனைத்து மாவட்டங்களையும் ஆங்காங்கே தூறல் தொடங்கிடும். நள்ளிரவுக்கு பிறகு சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இதெல்லாம் தொடங்கினோம். அதே போல் திருச்சி இதெல்லாம் தொடங்கினோம். எல்லா மாவட்டங்களுக்கும் நாளை அதிகாலையில் மீண்டும் தொடங்கி, அதாவது சென்னை, திருவள்ளூர்லாம் தொடங்கி டெல்டாவெலாம் மீண்டும் ஒரு வலுவான மழையாக தொடங்கி சென்னைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியெல்லாம் ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே உள்ளே முன்னேறும். அதே நேரத்தில் அனைத்து உள் மாவட்டங்களையும் மழைப்பொழிவு வலுத்த மழையாக மாறிடும். நாளை மாலை இரவெல்லாம் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு, திருச்சி எல்லாம் நல்ல மழைப்பொழிவு நாளை கொடுக்க தொடங்கினோம். நாளையே மெல்ல வரும், வரும் வரை பொறுமை காக்கணும். நீங்கள் நினைக்கும் போது டக்குன்னு உங்களுக்கு வந்து பெய்திராது.
அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது, மெல்ல வரும். 26ஆம் தேதி இரவு வரை பொறுமை காக்கணும். 26ஆம் தேதி தான் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் வலுத்த மழை. நாளை இன்னைக்கே தொடங்கும், ஆனால் பெருசாக இருக்காது. நாளைக்கும் பெய்யும், இன்றைய விட கூடுதல் மழை இருக்கும். நாளைய மறுதினம் 26ஆம் தேதி தான் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் கனமழை இருக்கும். 26ஆம் தேதி குடியரசு தினத்திற்கும் இடையூறு கொடுக்கும் மழை கொண்டாட்டத்திற்கெல்லாம். அதே போல் தமிழ்நாட்டின் கடலோரத்தில் இருக்கக்கூடிய மழை திங்கட்கிழமை மாலை 5:30 மணிக்கு தான் நிறைவடையும். சென்னைக்கு வேணால் ஒரு 4:30 மணி 4 மணிக்கு நிறைவடையும். அதுக்கப்புறம் 5:30 மணிக்கு தான் டெல்டாவில் வரைபடும். திருச்சிக்கெல்லாம் ஒரு 6 மணி ஆகும். புதுக்கோட்டைக்கெல்லாம் ஒரு முன்னிரவுக்கு பிறகு 8-9 மணி ஆகிடும். தென் மாவட்டங்களுக்கெல்லாம் நள்ளிரவு தான். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அதிகாலையில் இருந்து அடுத்த நாள் காலை கேரள எல்லையோரத்தில் விலகும். அது 27ஆம் தேதி அதிகாலை கேரள எல்லையோரத்தில் விலகும். தொடக்கம் தாமதமாக இருந்தாலும், தொடக்கம் லேசாக தூறலாக இருந்து கொண்டிருந்தாலும் வலுத்த மழை இருக்கிறது. 72 மணி நேரத்தில் இப்போ தான் கிட்டத்தட்ட நாம் எதிர்த்த 72 மணி நேரத்தில் சுமார் ஒரு 10 மணி நேரங்கள் தான் முடிந்திருக்கு. இன்னும் 62 மணி நேரம் மழை வானிலை இருக்கிறது. 27ஆம் தேதி அதிகாலை வரை டெல்டாவிற்கு 26ஆம் தேதி மாலை 5:30 மணி வரை மழை வாய்ப்பு இருக்கிறது. இணைந்தேருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.